கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அதாவது ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே வர்றோம். ஏன் என்னத்தை சொல்லிட்டு வரோம் அப்படின்னா, சார் வாக்காளர் சேர்ப்பு நீக்கல் இதுதான் வேண்டாம் வேண்டான்னு திமுகவினர் சொல்லிட்டே வர்றாங்க. ஏன் திமுகவினர் வேண்டான்னு சொல்லிட்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த 97 லட்சம் பேரும் போக்கஸ் ஓட்டு, இதை திமுக ஓட்டாக தான் நம்ம கருதணும். இன்னைக்கு 14,25,000 பேர் இன்னைக்கு சென்னையில் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா முதலமைச்சர் தொகுதியில் 1 லட்சம் பேர் இன்னைக்கு நீக்கியிருக்காங்க. அந்த 1 லட்சம் பேரும் திமுக ஓட்டு தான். 2002 இறந்தவங்க இந்த 20 25 வருஷமா இன்னும் இறந்தவங்களாவே இருக்கிறவங்களாவே இருக்கிறாங்க. சோ அதனால இது வந்து பீகார் மாநிலம் போல ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்னை பொறுத்தவரை போக்கஸ் ஓட்டு, இறந்தவருடைய ஓட்டு, இடமாறி போனவருடைய ஓட்டு, புதிதாக வந்தவர்களை சேர்க்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும். இதுல வந்து திமுகவினருக்கு என்ன நஷ்டம் என்ன கசப்பு அப்படிங்கிறது தெரியல.
குறிப்பா எதிர்கட்சி நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. வர இருக்கிற நாட்கள்ல அவங்க எந்த மாதிரி நடத்தினாலும் கட்சியினர் வந்து அவங்களோட கட்சியினருக்கு அவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சிகள் ஒரு ஒரு தலைவர் நடவடிக்கையில் ஈடுபடணும். வர இருக்கிற நாட்கள்ல அவங்கவுங்களோட தொகுதிகள் அவங்கவுங்களுடைய வாக்குச்சாவடிகள்ல இருக்கிற முகவர்களை நம்பி அதை வந்து சரி பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ஆனால் இபிஎஸ் அவர்கள் சொன்னது ஒரு சரியான விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சார் என்கின்ற போர்வையில அவர்கள் வந்து வேண்டாம் உச்சநீதி போனாங்க. உச்சநீதிமன்றம் திருப்பி அவங்களை அனுப்பிவிட்டது. ஆனால் இப்பொழுது என்னன்னா, வெளியே தெரியாமலேயே அங்குள்ள எல்லா பிஎல்ஓக்களையும் வைத்துக் கொண்டு மீண்டும் சேர்க்கிறதுக்கான முயற்சிகளை நிறைய ஈடுபட்டாங்க. நிறைய பிஎல்ஓக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. இருந்தாலும் இது மாதிரியான ஒரு போக்கு என்பது ஒரு அராஜகமான போக்கு. இது வாக்கு திருட்டு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைவந்த கலையாக இருக்கிறது. அவருடைய தோழமை கட்சியில் இருந்த ராகுல் காந்தி பீகார்ல ஓட்சோரி ஓட்சோரின்னார். ஆனா அங்க ஜெயிச்சது யாரு அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி. 243 இடத்துக்கு 202 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அது மாதிரி வர இருக்கிற தேர்தலையும் 234 தொகுதிகளில் நிச்சயமா 200க்கு மேலான தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ச்சி பெற்றுட்டே இருக்கு. கடந்த தேர்தலில் 11% மேலான ஓட்டுகளை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற வாரியாக இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். இப்பொழுது 234 தொகுதிகளிலும் பூத் கமிட்டி போட்டு முடிச்சிருக்கிறோம். பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் நிறைய, கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் 3000 4000 பேர் இன்னைக்கு பூத் கமிட்டி போட்டு மிக சிறப்பான முறையில் ஒரு கட்டமைப்பை வலுவமைத்திருக்கிறோம். நிச்சயமாக அது தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து மிக பெரும்பான்மையான வெற்றிக்கு எங்களுக்கு ஒரு வழிவகுக்கும்.
நிதின் நபின் முதல் முறையாக தமிழகம் வராரு, சென்னைக்கு வராரு. அவருடைய வெற்றி, அவருடைய செயல்கள் வந்து குறிப்பிடத்தக்கது வெற்றிக்கான பாதை. அது வந்து தமிழகத்திலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அவருடைய வெற்றி?
நிச்சயமா பீகார்ல தேர்தல் முடிஞ்சிருக்கு, அடுத்தது தமிழக சட்டமன்ற தேர்தல் இருக்கு. பீகார்ல உள்ளவர் எங்களுடைய அகில இந்திய ஒர்க்கிங் பிரசிடண்டா வந்திருக்கிறாங்க. ஆனா முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ஒரு பீகாரில் உள்ள காத்து தமிழகத்திலும் வீசும்.
Thank you.